எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வெண்டைக்காய் வச்சு நான் நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். சில ரெசிபிஸோட லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு வெண்டைக்காய் வச்சு ஒரு அருமையான sidedish recipe பார்க்கலாம் வாங்க. இது vendakkai boondi fry. இந்த ரெசிபிக்கு ஒரு அகலமான பேனை எடுத்துக்கலாம். ஃப்ரை செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் இன்னொரு தடவை லேசாக வறுத்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நான் இங்கே 1 கிலோ வெண்டைக்காயை க்ளீன் பண்ணி மீடியம் சைஸ் பீசஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதாக இல்லாமல் ரொம்பவும் பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். நறுக்கின வெண்டைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்பப்போ கலந்து விட்டு வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சு வதக்கிக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்டைக்காய் கொஞ்சம் கலர் மாறி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டு இன்னொரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்தப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லைனா சட்டுன்னு கருகிடும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆனதும் தான் நம்ம பூந்தியை சேர்க்கணும். நான் இங்கே 1 கப் அளவுக்கு பூந்தி எடுத்திருக்கேன். அதை இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் துருவன கொப்பரை தேங்காய் சேருங்க. கொப்பரை துருவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1 கப் அளவுக்கு சேர்க்குறேன். நல்லா கலந்து விடுங்க. வெண்டைக்காய் பூந்தி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி வைக்கிறேன். இந்த vendakkai fry சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதில் சேர்த்துருக்கிற வேர்க்கடலை, பூந்தி, கொப்பரை துருவல் எல்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். டிஃப்ரெண்ட்டான இந்த வெண்டைக்காய் பூந்தி ஃப்ரை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.